முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அதிமுக பக்கம் விஜய் வரலன்னா திமுக வந்து விஜயோட கதையை முடிச்சிடும். இந்த விபத்துக்கு நாலு நாளைக்கு முன்னாடி இங்கே தான் பேட்டி கொடுத்தாரு.
இப்ப புரியுது இல்ல? இப்ப புரியுதுல எதுக்காக இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி ஆதரிக்கிறாங்கன்னா? சத்தியத்தின் பக்கம் நிக்கணும், தர்மத்தின் பக்கம் நிக்கணும், நியாயத்தின் பக்கம் நிக்கணும். அது யாரு செஞ்சா என்ன, யாரு செஞ்சா என்ன, யாரு செய்யல? நான் கேட்டேன் பாருங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறாங்க. வித்தவன் யாரு? அந்த முதலாளி விற்கிறவன் யாருன்னு தெரியும், அரசுக்கு தெரியும். அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியர், அங்க இருக்கிற உயர் காவல்துறை அதிகாரி எல்லாருக்கும் தெரியும்ல. இவங்களுக்கு தெரியாம அவங்க கள்ளச்சாராயம் விற்க முடியாது. வித்து அறுபத்தி மூணு பேர் சாகுறான். சாகுறானா அவன் கொழுப்படுத்து போய் குடிச்சு சாகுறான். அதுக்கு மக்கள் காசுல நீங்க பத்து லட்சம் அறிவிக்கிறீங்க. நாட்டை பாதுகாக்க எல்லையில நின்று செத்து வர்றான் பாருங்க ராணுவ வீரன், அவனுக்கு எத்தனை லட்சம் அறிவிச்சிருக்கீங்க? அப்ப எப்படி இருக்கு, எப்படி இருக்கு பாருங்க. அவன் வீட்டுல போய் நின்னுக்கிட்டு இவன் பிள்ளைகளை நாங்க அரசு படிக்க வைக்கும், வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்கும். ஏன் அவ்வளவு பெரிய சேவையை நாட்டுக்கு செஞ்சிருக்கான். அந்த குடிச்சு செத்ததுக்கு உடனே தம்பி விஜய் அவர்கள் பார்வையிட போறாங்க. இங்கே இவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இவரை பார்க்க அவர் வாய் வழியே போதையத்தினாரு, இவர் கண்ணு காது வழியே போதையத்திட்டு இருந்தார் முப்பத்தஞ்சு வருஷம். அவரை பார்க்கறதுக்கு ஒரு மக்கள் கூட்டம் வந்து நெரிசல்ல சிக்கி சாகுது. இங்க இவர் வரல, இதுக்கு காரணமான இவர் வரல, இவர் உடனே வரல முதலமைச்சர். அதுக்கு காரணமான இவர் போல அவர் உடனே போறாப்ல. இதையெல்லாம் எப்படி எப்படி எடுத்துக்கிறது பாருங்க. இப்ப இங்க பிரச்சனை வந்து செந்தில் பாலாஜி உடனே எப்படி அங்க வந்தாருங்கிறதெல்லாம் கேள்வி, நீங்க ஏன் அங்க போகலைங்கிறதான் கேள்வி. இப்ப இப்ப செந்தில் பாலாஜி உடனே எப்படி வந்தாரு அப்படிங்கிறீங்க. இப்ப வரலைன்னு என்ன சொல்லிருப்பீங்க? பாத்தீங்களா வரல, அப்ப அப்பவும் பேசுவீங்க. இப்ப இப்ப வந்து என்னைய கேட்பாங்கல்ல, நீங்க எப்படி கூட்டணி வைக்காம எப்படி எவ்வளவு நாளைக்கு போவீங்கம்பீங்க. கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தா நீங்க தனியா நிக்கிறதானே உங்க பலம், எதுக்கு கூட்டணி வைக்கிறீங்கம்பீங்க. உங்களுக்கு செய்தி சுவையா வேணுங்கிறதுக்காக என்னத்தையா மாறி மாறி பேசிட கூடாது. எப்படி வேணாலும் பேசலாம்னு பேசக்கூடாது. அது அது சரியா இல்லை, ஏற்புடையதா இல்லை.
அந்த அவர் மேலே எஃப்ஐஆர் போடாதது வந்து பாஜகவுக்கும் தாம்.